பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே தங்கமயில் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. நம்மளுக்கும் பக்கத்து வீட்டுக்கும் சண்டை வந்துருச்சு, இன்னும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. என் கவரிங் நகையை பற்றியோ அல்லது என் படிப்பை பற்றியோ எங்கள் வீட்டினுடைய வசதியை பற்றியோ நாங்கள் போய் சொல்லி கல்யாணம் முடிச்ச விஷயத்தையோ ஒன்றுமே அவங்களுக்கு தெரியாமல் போயிடும். இதே சிந்தனையாக அப்படி தினம் ஒவ்வொரு பிரச்சனையாக போயிட்டு இருந்துச்சுன்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை, நம்ம இதில் வந்து குளிர் காஞ்சிக்கலாம், இந்த கேப்பில் வந்து நம்ம வேறு ஹனிமூன் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது பாண்டியன் கேட்குறாரு பழனிகிட்ட, இந்த மாதிரி ஏன்பா நீ அங்கே போனால் உன்னால தான் அந்த பிரச்சனை, தேவையில்லாம பிரச்சனையாடா இழுத்து விட்டுட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. மச்சான் எங்கள் அம்மா தான் ஃபோன் அடித்து வர சொன்னாங்க, நான் போனேன். போன பிறகு தான் தெரியுது அக்கா நினப்பாவே இருந்திருக்கிறாங்க. கோமதி சவுண்டு விட்டுக்கிட்டு இருந்தாலே என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு கேட்டாங்க. அப்போ வீட்டில் நடந்ததை சொன்னேன் அப்படிங்கிறாங்க. அப்போ இங்கே நடக்கிற பூரா அங்கே தான் போய் சொல்லுவியா வைப்பியா அப்படிங்கிறாங்க. நான் சொல்லலைன்னா எங்கள் அம்மாவுக்கு எப்படி தெரியும்? எங்கள் அம்மா மனசு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. நான் சொன்ன பிறகு தான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வீட்டில் ஒரு சின்ன இதுதான், அதை அக்கா போய் சவுண்டாக பேசியிருக்கா அவ்வளோதான் அப்படின்னு சொன்னேன் அப்படிங்கிறாங்க. இதுக்கு அவங்களுக்கு என்ன பிரச்சனையா அப்படிங்கிறாங்க. இல்லை கோமதி அக்காவை பற்றி அங்கே பேசுனதுக்கு எப்படி பேசலாம் வைக்கலாம்னு சொல்லிட்டு தான் அப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறாங்க. ஏன் பெற்ற தாய் பெற்ற பிள்ளைய பேச மாட்டாங்களா அப்படிங்கிறாங்க. உடனே தங்கமயில் சொல்கிறாங்க, மாமா உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, லவ் மேரேஜ் பண்ணால் பழைய ஆட்கள் கோவம் தான் படுவாங்க, அதனால் அவங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிறாங்க. ஏம்மா பழைய ஆள் அவங்களே வந்து சரி என் மகளை பார்க்கணுன்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க, இதில் என்ன தப்பு இருக்குது? இது பெருசாக நினைக்கிறாங்க. என்ன வேறு என்ன பண்ணிட்டாங்க? லவ் மேரேஜ் பண்ணிட்டான் கதிர், லவ் மேரேஜ் பண்ணிட்டான் செந்தில், நான் வேண்டாம்னு சொல்லி ஒதுக்கியா வச்சுட்டேன் இல்லையே, வீட்டுக்குள்ளே தானே சேர்த்துட்டேன். நம்ம பிள்ளைகள ஏதோ பண்ணிட்டு அப்படின்னு சொல்லி பெருந்தன்மையாக சேர்த்துக்கணும். எப்படி பெற்ற பிள்ளைய வந்து அது ஒரு கல்யாணம் பண்ணிச்சு அப்படின்னு சொல்லி என் பிள்ளையே இல்லைன்னு எப்படி தான் சொல்கிறாங்களோ, இல்லைன்னா வந்து அவங்களுக்கு சொத்தில் பங்கு கிடையாது அது கிடையாது, இது எப்படி அவங்களால மாற்றிக்க முடியும்னு தெரியல. நம்ம பிள்ளைக்காக தான் நம்ம எல்லாம் சேர்த்துருப்போம், நம்ம பிள்ளைய பார்த்து பார்த்து வளர்த்துருப்போம். அந்த பிள்ளை ஒரு மேரேஜ் பண்ணிட்டுனா கோவம் வரதான் செய்யும், எனக்கும் வரதான் செஞ்சுச்சு. ஆனாலும் அந்த நிமிஷத்தில் வந்து அவனை நம்பி ஒரு பிள்ளை வந்திருக்கு, அது போக வந்து அவன் வாழ்க்கைன்னு ஒன்று அமைச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நல்லா இருக்கணும்னு மட்டும்தான் நினைக்கணும், அப்படி நினச்சா தான் எவனாலும் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறாங்க. உடனே இது என்னடா மாமா வந்து வித்தியாசமாக பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு, மாமா நீங்கள் ஏன் இப்படி பேசுகிறீங்க அப்படிங்கிறாங்க. ஏம்மா அப்படிங்கிறாங்க. இல்லை ஓடி வந்தவங்க என்ன தான் இருந்தாலும் வந்து பெற்றவங்க ஆசீர்வாதம் இல்லாமல் வர்றது தான் மாமா அப்படிங்கிறாங்க. அது என்னமோ உண்மைதாம்மா, அவங்கவுங்களுக்கு பிடிச்சிருக்கு கட்டிக்கிட்டாங்க. இந்த காலத்தில் சகஜம்தான். 30 வருஷம் ஆகிப்போச்சு. என்ன 30 வருஷம் கழித்து இன்னும் அந்த வீம்பு பண்ணியிருந்தானா என்ன ஆகிறது? ரெண்டாவது தலைமுறையும் வந்துடுச்சு, ரெண்டாவது தலைமுறையில் பொண்ணும் இங்கே வந்துடுச்சு. சரி பேசாட்டிலுமே கூட எதிரி தன்மையில் இருக்க வேண்டாமே. அங்கே இருந்து பார்த்தா பேசினா பேசிட்டு போகிறாங்க, இங்கே வந்து பேசினா தானே தப்பு அவங்க பார்வையில். இப்போ வந்தாலும் தப்பு கிடையாது, அவங்க பார்வையில் தானே இது. இந்த பழனி அங்கே போயிடக்கூடாது தான் இதில் வந்து பிரச்சனை வந்ததுக்கு காரணம் அப்படி இப்படிங்க. மச்சான் கடைசியில் என் தலையை உருட்டுதீங்க பார்த்தேன் மச்சான், நான் வந்து போகலை, எங்கள் அம்மா ஃபோன் அடிச்சு கூட தான் போனேன் அப்படின்னு சொல்கிறேன். பிறகு என்ன அப்படின்ட்டு இருக்காங்க. இனிமேல் அந்த வீட்டு பக்கத்தில் போனோன்னு வச்சுக்கோ, நான் வந்து பேசாமல் காலை தரிச்சு போடுவேன் தரிச்சு அப்படிங்கிறாங்க. என்ன மச்சான் இனிமேல் அந்த வீட்டு பக்கத்துலேயே போக மாட்டேன், அவங்க தான் வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களே. என்றைக்குமே சக்தி வேலனை தான் சொல்லுவான் அந்த வீட்டு பக்கத்துலேயே வரக்கூடாது வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் முத்துவேலனை என்றைக்குமே வந்து வீட்டுக்குள்ளே வா வீட்டுக்குள்ளே வாம்மா. ஆனால் அந்த அண்ணனே நீ வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு எங்கள் மூத்த அண்ணனே சொல்லிட்டாங்க, நான் போகவே மாட்டேன் மச்சான், நம்ம இங்கே தான் இருப்பேன் அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. அப்போ தான் தங்கமயில் நினைக்காங்க, இவர் இங்கேயே இருந்துட்டார் அப்படின்னு சொன்னால் பிரச்சனை வந்து வரவே வராது. அப்படி சாந்தமாயிருவாங்க. அப்படி சாந்தமாயிட்டாங்கனாக்கா ஏதாவது ஒரு பிஸ்னஸ் விஷயமா வந்து இடம் வருது, அது வருது, இது வருதுன்னா நகையை கொண்டு அடமானம் வச்சு ஒரு சொத்து வாங்குவோம் அப்படிங்கிற பிளானை வந்து பழனி சொல்லுவார். அந்த பிளான் அடிப்படையில் வந்து கண்டிப்பாக நகையை கொண்டு ஆட வைக்கணும்னு சொல்லிட்டு நகையை எடுப்பாங்க. ஒன்று நகையில் மாட்டுவேன். அப்படி நகையில் மாட்டலையா, எல்லாருமே வந்து படிச்சிட்டாங்கம்மா, படிப்பு முடிச்சிட்டாங்க, எல்லோரும் அவங்கவுங்க ஒரு கவர்மெண்ட் வேலையை தேடுங்க அப்படின்னு சொன்னாலும் நான் மாட்டிப்பேன். நானும் டிகிரி முடிக்கலை, ஒன்றும் முடிக்கலை. அப்போ எதையாவது ஒன்று கிளப்பி விடணுமே, வீட்டில் அப்படி கொழுந்து விட்டு எரிஞ்சால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்காங்க. சரி நம்மளே கிளப்பி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மாமா அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. பேசாமல் பழனி சித்தப்பா அவங்க வீட்டுக்கே போக சொல்லிடுங்க. அவங்க வீட்டுக்கே போக சொல்லிட்டிங்கன்னா ஒரு பிரச்சனை வராது மாமா. இங்கே இருந்துக்க போய் தானே பிரச்சனை வருது, அவர் இங்கே இருக்கார் போகிறாரு வராருன்னு சொல்லிட்டு அதோட அங்கேயே அனுப்பிடுங்க, நம்மளுக்கும் வந்து பிரச்சனை முடிஞ்சிடும் அப்படிங்கிறாங்க. என்னம்மா இப்படி சொல்கிற அப்படிங்கிறாரு பழனி. இல்லை சித்தப்பா நான் கரெக்டாக தான் சொல்கிறேன், நீங்கள் இங்கே இருக்கிறதுனால தான் வந்து அவங்க வந்து என் தம்பி அந்த வீட்டில் இருக்கான் போகிறான்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. எங்கள் மாமாவுக்கு உங்களால் அவமானமாகுது, எங்கள் குடும்பத்துக்கு அசிங்கமாகுது, உங்களால் எதுக்கு எங்கள் குடும்பம் அசிங்கப்படணும், நீங்கள் தயவு செய்து உங்கள் குடும்பத்துக்கு போயிருங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் பழனி ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. என்ன தங்கமயில் இப்படி பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லாருமே ரொம்ப ஷாக் ஆகி நிற்கிறாங்க. உடனே கோமதி கேட்குறாங்க, என்னம்மா இப்படி பிரித்து பேசுகிற, அவனும் இந்த வீட்டில் உள்ள பிள்ளை தானே அப்படிங்கிறாங்க. ஆமாம், அவர் என்ன இந்த வீட்டு பிள்ளையா அந்த வீட்டு பிள்ளை, அவங்க அம்மா அங்கே இருக்கிறாங்க, அவங்க அண்ணன் தம்பி அங்கே இருக்கிறாங்க, அவங்க சொத்து பத்து பூரா அங்கே கிடக்கு, நம்ம எதுக்கு நம்ம வீட்டில் வச்சு சாப்பாடும் போட்டுக்கிட்டு நம்மளே எதுக்கு கெட்ட பேர் ஏற்பானே, பேசாமல் அவங்க வீட்டுக்கு அனுப்பிவிடுங்க மாமா, அனுப்பிவிட்டா அவங்க கதையை அவங்க பார்த்துட்டு போகிறாங்க, நம்ம நிம்மதியாக ஒரு இல்லாமல் வாழ்ந்துட்டு போயிடலாம் அப்படிங்கிறாங்க. உடனே பாண்டி அமைதியாகவே நிற்காங்க. அப்போ கோமதி சொல்கிறாங்க, ஏங்க தங்கமயிலு தான் இப்படி சொல்லுதான்னா ஏம்மா இப்படி சொல்லுதுன்னு ஒரு வார்த்தை கேட்க மாட்டேறீங்க அப்படிங்கிறாங்க. உடனே மாமா எப்படித்தான் சொல்லுவாங்க, மாமாவே அனுப்பிவிடுன்னு நினச்சிட்டு இருந்திருக்காங்க, நான் சொன்ன உடனே கரெக்டாக தான் சொல்லியிருப்பேன்னு சொல்லிட்டு அவர் நினைக்காரு அப்படிங்கிறாங்க. உடனே தங்கமயில் வாய்க்கு வந்ததை பேசிகிட்டு இருக்காத, அப்புறம் எனக்கு கோவம் வந்துச்சுன்னா என்ன செய்வேனே தெரியாது அப்படின்னு சொல்லுறாரு பாண்டியன் வந்து தங்கமயிலை பார்த்து. இப்போ சரவணன் கேட்குறாங்க, வாயை மூடிட்டு சும்மா இருக்க மாட்டியா அப்படிங்கிறாங்க. உடனே இல்லைங்க நான் என்ன சொன்ன வராங்கன்னு புரியாமே நீங்கள் சொல்கிறீங்க, உங்கள் மாமாவால் தானே எங்கள் வீட்டுக்குள்ளே பிரச்சனை வருது, அதனால் வந்து அவர் அனுப்பிட்டா நம்மளுக்கு பிரச்சனையே வராது, நிம்மதியாக இருக்கலாம்னு சொன்னால் தப்பா அப்படிங்கிறாங்க. எங்கள் மாமாவால் பிரச்சனை வருதுன்னு யார் சொன்னா அப்படிங்கிறாங்க. இப்போ அங்கே போய் தானே பிரச்சனை வந்துச்சு, அது போக இதுக்கு முன்னுக்கூட்டி ஒரு பிரச்சனை வந்துச்சே, அது யாரை வச்சு வந்துச்சு, அவரை வச்சு தானே வந்துச்சு, அவர் இருந்தால் அந்த வீட்டுக்கு பிரச்சனை தான் வரும், நான் சொல்கிறத கேளுங்க, எல்லோரும் வீட்டை விட்டு அனுப்புங்க அப்படிங்கிறாங்க. உடனே தங்கமயில் நீ ரொம்ப சூப்பராக பேசுதம்மா அப்படிங்கிறாங்க கோமதி. அத்தை ரொம்ப நன்றி அத்தை அப்படிங்கிறாங்க. நன்றியா, வீட்டுக்கு வந்து எல்லாரையும் ஒன்று சேர்ப்பான்னு ஒரு மருமகன்னு பார்த்தா அந்த வீட்டை பிரிக்க தானே வந்தியா அப்படிங்கிறாங்க. அத்தை நீங்கள் பார்த்து வச்ச பொண்ணு, அதனால தான் வெக்கமாக இருக்குது எனக்கு அப்படிங்கிறாங்க. டேய் சரவணா, உன் பொண்டாட்டி கொஞ்சமாவது அறிவு இருக்காடா, ஒன்று இந்த வீட்டை வந்து அனுசரித்து போக சொல்லு, இல்லைன்னா வேலையை பார்க்க சொல்லு, தேவையில்லாமல் வாய் கொடுத்துட்டு இருக்காம அப்படிங்கிறாங்க. மயிலுங்க பாரு, ஒழுங்கு மரியாதையாக ரூமை பார்த்து பேர், தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காத அப்படிங்கிறாங்க. தேவையில்லாமல் கரெக்டாக தான் பேசிகிட்டு இருக்கேன் மாமா, நான் சொல்லுதேன் கேளுங்க, எங்கள் யாருக்கும் புரிஞ்சுக்கிட்டு இது பண்ண தெரியல, அவன் உடனே வீட்டை விட்டு அனுப்புங்க, அப்போனா தான் உங்களுக்கு கௌரவம் பார்த்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. ஏம்மா அங்கே பாரு, ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக வச்சுக்கா, பழனி என் புள்ள மாதிரி தான் பார்க்கேன், அவனை வீட்டை விட்டு அனுப்பு வைன்னு சொல்றதுக்கு உனக்கு அதிகாரம் கிடையாது, சரிதானா?
அப்படிங்கும்போது தங்கவேல் கேட்குறாங்க, அப்போ குடும்ப சொத்தில் அவர் சாப்பிடுதாரு வைக்காரு, நாளைக்கு அவருக்கு வீடு கட்டி தனியாக கொடுக்க போகிறேன்னு சொல்கிறீங்க வைக்கிறீங்க, அவருக்கு ஒரு கல்யாணம் காட்சி முடிக்க போகிறேன்னு சொல்கிறீங்க, அப்போ பண்ண பணத்தில் தானே பண்ணுவீங்க அப்படிங்கிறாங்க. ஏம்மா குடும்ப சொத்துன்னு எதுவும் கிடையாது, எல்லாமே என் உழைப்பில் வந்தது தான், சரியா? என் எல்லா பிள்ளைகளுக்கும் சமம் தான், விளங்கிட்டா? பழனி எனக்கு ஒரு பிள்ளை மாதிரி தான், அதனால் வந்து அவனை நீ குறைச்சி பேசுறதுனால வேலையை வச்சுக்கிடாத, பிறகு எனக்கு என்னோடய கோவத்தை என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாது, சரவணா ஒழுங்கு மாதிரி தான் பொண்டாட்டி கூப்பிட்டு போயிரு அப்படிங்கிறாங்க. ஆஹா மாமாவே கோவப்படுதாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பார்த்து போகிறாங்க. உடனே தங்கமயில்கிட்ட கேட்குறாங்க சரவணன், அவர் உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? எங்கள் மாமா எங்களுக்காக எவ்வளோ தியாகம் பண்ணியிருக்காரு உனக்கு தெரியுமா அப்படிங்கிறாங்க. என்ன தியாகம் பண்ணார்? இங்கே சாப்பிடுதாரு, உங்கள் கடையில் தேவையானதை எடுத்துக்கிட்டுதாரு அப்படிங்கிறாங்க. சம்பளமே இல்லாமல் வேலை பார்த்து அவ்வளவு பெரிய கோடீஸ்வரன் வீட்டில் பிறந்த அவர் எவ்வளவோ சொத்து பத்தை வேண்டான்னு சொல்லிட்டு என் மருமக்க மாதிரி தான் வேணும், என் மருமக்க மாதிரி தான் வேணும், எங்கள் அக்கா தான் வேணும்னு சொல்லி இங்கே இருக்கார். எங்கள் அக்காவை அனாதைன்னு யாருன்னு சொல்லிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு உறவாக அவர் இருக்கார். அப்பேற்பட்ட மனுஷனை நீ இப்படி பேசிட்ட. என் தம்பிமார் வந்து வேறு எதுனா கொதிச்சு போயிருப்பாங்க, கதிருக்கு சரியான கோபம், அண்ணி இப்படி பண்ணிட்டாங்களேன்னு சொல்லிட்டு அடக்க முடியாமல் செவுத்தை குத்தி குத்துதான், அந்த அளவுக்கு அவனுக்கு கோபம் இருக்குது. செந்திலால் ஒன்றும் சொல்ல முடியல, பல்ல கடிச்சிக்கிட்டு இருக்கான். ஏன்? அவங்க வந்து உன்னை கை நீட்டதுக்கோ வெளுத்து வாங்கிறதுக்கோ அவனுக்கு கொஞ்ச நேரம் ஆயிருக்காது. நீ வந்து சரவணன் பொண்டாட்டி, எங்கள் அண்ணன் பொண்டாட்டி அப்படின்னு தான் அந்த பயிலுவோ அடக்கிட்டு இருக்கானுவோ, சரிதானா? இதே இதை வேறு யாராவது சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொன்னால் பல்ல கலத்திருப்பான் என் தம்பி கதிர், சரிதானா? நானும் வச்சு பார்த்துருக்க மாட்டேன். என்ன உன்னை கெட்டி தொலைச்சாச்சு, உன்னை வச்சுக்கிட்டு ஒன்றும் செய்ய முடியல அப்படிங்கிறதுனால தான் நான் மூச்சு காட்டாமல் இருக்கேன். இல்லைன்னா நடக்கதே வேறு பார்த்துக்கோ. எங்கள் அப்பாட்ட இதே மாதிரி என்றைக்காவது பேசிடாத, பிறகு மூஞ்ச உடச்சி விட்ருவாரு, சரிதானா அப்படிங்கிறாங்க. மாமா அப்படி கோவப்படுவாங்களா அப்படிங்கிறாங்க. கோவப்படுவாங்களா? அவர் வர கோவத்துக்கு என்ன செய்வான்னு தெரியாது. இப்படிலாம் நீ பேசுகிற உனக்கு அறிவே இல்லையா? உங்கள் வீட்டில் இப்படி சொல்லி தரலையா, இப்படி பேசக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படிங்கிறாங்க. ஏங்க நான் ஒரு நல்லது தானே சொன்னேன், பழனி மாமா எங்கள் பழனி சித்தப்பா அங்கேருந்து போனால் நம்ம வீட்டுக்கு நிம்மதியாகும்னு சொன்னேன், இல்லை தப்பா? இவரை போனால் நம்மளுக்கு பணம் மிச்சம்னு சொன்னேன், அது தப்பா அப்படிங்கிறாங்க. நீ கூட தான் உன் வீட்டுக்கு போனால் எங்களுக்கு பணம் மிச்சம், நிம்மதி மிச்சம், நீ வேணா கிளம்பு அப்படிங்கிறாங்க. ஏங்க நான் வந்து ஊரறிய வந்த மருமக அப்படிங்கிறாங்க. வேணா ஊரறியே வர சொல்லுதேன், எல்லாரையும் வர சொல்லுதேன், அப்படி நீ கிளம்பி போ அப்படிங்கிறாங்க. எங்க அப்போ நான் இருக்குது உங்களுக்கு பிடிக்கலையா அப்படிங்கிறாங்க. இந்த வீட்டில் எல்லோரும் நிம்மதியாக இருக்குது உனக்கு பிடிக்கல, இது மட்டும்தான் உண்மை, இல்லைங்கிட்டா? அதனால தான் இந்த வீட்டில் இருக்கவங்கள அங்கே போ இங்கே போன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. என்றைக்கும் நீ சொல்லுதும் கேட்டுக்க, ஒரு வீட்டில் இருக்கவங்க எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும், அப்படின்னா தான் நம்ம நல்லா இருக்க முடியும். அடுத்தவங்களை கெடுத்து நம்ம நல்லா இருக்கணும்னா நல்லாவே இருக்க மாட்டோம், சரிதானா? ஹனிமூன் போகிறதுக்கு நம்ம மட்டும் போகணும்னு நீனே நினச்ச, ஆனால் வந்து அம்மா எல்லோரும் போகணுங்கிறாங்க. ஆனால் என் தம்பிமாரை நீங்கள் இல்லாமல் நான் போக மாட்டேன்னு சொல்லும் போது அண்ணன் நீனா சந்தோஷமாக இருந்தேன் போயிட்டு வானான்னு சொன்னோன்னு, சரிதானா? எனக்கு பொண்ணு பார்க்க என்னெல்லாம் வழி பண்ணியிருப்பான்னு எனக்கு தான் தெரியும். வந்த உனக்கு சில நாட்களில் உனக்கு தெரியாமல் இருக்கலாம், சரியா? இந்த வீட்டில் 3 மருமக இருக்காங்க, உன்ன மாதிரி யாருமே கோழி சொல்லலை. என்ன அந்த பிள்ளைகள் இந்த குடும்பத்துக்கு ரொம்ப விசுவாசமாகவும் பாசமாகவும் தான் இருக்குவா. எங்கள் அப்பா எது பேசினாலும் ஏற்று பேசாமல் அப்படி இப்படின்ட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. நான் என்ன ஏற்றா பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க. இன்றைக்கி என்னெல்லாம் பேசினேன்? ஒரு வாட்டி சொல்லியிருக்கேன், ஏம்மா வார்த்தையை நுப்பாட்டணும்னா நுப்பாட்டணும்ல. எங்கள் பழனி மாமா மனசு என்ன கஷ்டப்படும், சி நீ எல்லாம் ஒரு மனுஷி அப்படின்னு சொல்லிட்டு நேராக போகிறாங்க.
மாமா என்னை மன்னிச்சிரு மாமா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிக்கிறாங்க. உடனே கதிரும் மாமா தயவுசெய்து தப்பாக நினைக்காத மாமா அப்படிங்கிறாங்க. செந்தில் தயவுசெய்து தப்பாக நினைக்காத மாமா அப்படிங்கிற. டேய் உங்களை எப்படிடா தப்பாக நினைப்பேன், என் மாமா தங்கமயில் தான் இப்படி சொல்லிட்டான்னு எனக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. நீங்களாம் மருமக்க மாறினா அது என் மக தானடா, எங்கள் அண்ணன் பிள்ளை மாதிரி தானே. நான் ராஜி எப்படி பார்க்கணும் அப்படி தானே நான் பார்ப்பேன். நான் வேறு மாற்று திசையில் பார்ப்பேனா? அந்த பிள்ளை வந்து இப்படி என்ன ஒரு மாதிரி பேசையில் எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. நான் அந்த வீட்டில் இருக்கிறது உங்களுக்கும் பிடிக்கலையாடா அப்படிங்கிறாங்க. என்ன மாமா இப்படி சொல்கிற, நீ எனக்கு கூட பிறந்த அண்ணன் தானே மாமா அப்படிங்கிறாரு சரவணன். நானும் அப்படி தாண்டா நினைக்கிறேன். மாமா முறையில் உங்கள்கிட்ட இருந்தாலும் கூட நான் உங்களுடைய சின்னதில் வயசுலேருந்து உங்க கூடயே இருக்கேன். என்ன சரவணனுக்கு நான் 4 வயசு தான் மூத்தவன். ஆனாலும் வந்து நான் உனக்கு மாமனுக்கு மாமனா அண்ணனுக்கு அண்ணனா உங்களுக்கு எல்லாருக்கும் இருக்க தான் செய்கிறேன். என்ன நான் உங்களவுக்கு படிக்கலை, ஏன்னா எனக்கு படிப்பு ஏறலைப்பா. ஏன் எங்கள் மச்சானுக்கு ஹெல்ப்பாக இருக்கணுமே, எங்கள் அக்காளுக்கு ஹெல்ப்பாக இருக்கணுமே இருந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. மாமா எங்களுக்காக தான் நீ படிக்கலன்னு தெரியும் மாமா, ஏன் மாமா நீ வந்து இவ்வளோ ஃபீல் பண்ணுற அப்படிங்கிறாங்க. மாமா இது நினைக்காத மாமா, ஒரு லூஸை போய் நான் கட்டிட்டேன் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, என்ன எந்த ரேஞ்சில் அவன் மனசில் வச்சுருக்கான்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு, வேற ஒன்றும் இல்லை. இன்னமும் வந்து மாமா தெளிவாக இருந்துக்கிட்டோமாப்பா. என்னைக்காவது மாமா இங்கே இருக்குது உங்களுக்கு பிடிக்கலன்னா நாசுக்காக சொல்லிருங்கடா, இப்படி ஓப்பனாக பேசுனா மாமா மனசு வலிச்சிரும் அப்படிங்கிறாங்க. மாமா எங்கள் உயிரே போனாலும் மாமா உன்னை வந்து வீட்டை விட்டு போகணுன்னு சொல்லவே மாட்டோம், அப்படி சொல்லுதவங்கள பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டோம் அப்படிங்கிறாரு கதிர். அப்போ ஏன்டா இப்போ பார்த்துட்டு இருந்த அப்படிங்கிறாங்க. அண்ணியாக போயிட்டாங்க, அண்ணியை நான் கை நீட்டினாலோ அண்ணியை ஏதாவது எதிர்த்து பேசினாலோ அண்ணன் மனசு கஷ்டப்பட்டு நான் என்ன செய்யணும்னு தெரியாமல் தான் மாமா புலம்பிக்கிட்டு இருந்தேன். இதே இந்த வார்த்தையை இந்த தங்கமயிலனியை தவிர்த்து வேறு யாராவது இந்த வீட்டை விட்டு அவங்க அனுப்புங்கன்னு சொல்லி இருந்தாங்களோ இங்கே நடக்கதே வேறு, உங்களுக்கே தெரியும் அப்படிங்கிறாங்க. என்ன பாண்டியன் வராங்க. பழனி எதுவும் நினைக்காத, மச்சான் உடம்புல உதிரம் இருக்க வரைக்கும் மச்சான் உன்னை வந்து வெளியே அனுப்ப மாட்டேன், யாரும் அனுப்புறதுக்கும் சம்மதிக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. மச்சான் மயில் பேசும்போதே நான் உங்கள் அன்பை நான் புரிஞ்சுக்கிட்டேன் மச்சான். என்னமா இருந்தாலும் இனிய கோவத்தில் பேசுவீங்க ஏசுவீங்க என்னன்னாலும் பண்ணுவீங்க, ஆனால் வந்து உரிமையை விட்டு கொடுக்க மாட்டேங்க மச்சான் தெரியும். எங்கள் அண்ணன் மாதிரி என் கூட பிறந்தவனுவோ அவனை கூட என்ன வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லையில் என் வீட்டுக்கு தானே நீ இருக்கணும், நீ எங்கே கீழே போன போகப்படாதுன்னு சொன்னாலும் நீங்கள் என்ன, அதனால் நான் ஒரு காலமும் போக மாட்டேன் மச்சான் அப்படிங்கிறாங்க. பழனி இந்த வீம்புக்காகவே உனக்கு சீக்கிரம் ஒரு கல்யாணத்தை முடிச்சு வச்சு இந்த வீட்டில் மாடியிலையும் உனக்கு ஒரு ரூம் எடுத்து நீனும் ஆளை போல் இந்த வீட்டில் தான் இருக்கணும். என்ன என் சொத்தில் சரி பாதி பங்கு உனக்கு உண்டு, என் பிள்ளைகளுக்கு என்ன உரிமையோ அதே உரிமை உனக்கு உண்டு அப்படிங்கிறாங்க. என்ன கதிர் சொல்கிறாங்க. அப்பா சொல்கிறது கேட்டுச்சா? எங்கள் அப்பா சொன்னால் ஒரு வாட்டி சொன்னால் 100 வாட்டி சொன்ன மாதிரி மாமா எங்கள் அப்பா சொன்னால் சொன்னது தான். இந்த வீட்டில் தான் நீ இருக்கிற, இந்த வீட்டில் தான் நீ கல்யாணம் முடிக்க, இந்த வீட்டில் தான் உனக்கும் பங்கு எங்களுக்கும் இங்கே தான் பங்கு, எங்கள் சொத்து உனக்கு தான் பங்கு அப்படிங்கிறாங்க. உடனே கதிர் சொல்கிறானே, இன்றைக்கி எல்லாருமே வெளில சாப்பிடுவோம்ண்ணே, வாங்க எல்லாருமே ஹோட்டலுக்கு போவோம் அப்படிங்கிறாங்க. உடனே இது பாண்டியன் கேட்டுருது.
உடனே பாண்டியன் சொல்கிறார், எங்கே ஹோட்டலுக்கு போகிறீங்களா அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட செந்தில், ஐயோ அப்பா கேட்டேன் அப்படின்னு சொன்னோடனே, இல்லைப்பா அப்படி இப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு வந்துருங்க வீட்டில் வச்சு நம்ம எல்லோரும் சாப்பிடுவோம் மொட்டை மாடியில் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டோன்னே எல்லாருக்குமே பயங்கர சந்தோஷம். யார் நம்ம அப்பா தானா அப்படின்ட்டு முழிக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் எல்லாருமே சாப்பாடு வாங்கிட்டு வராங்க, மொட்டை மாடியில் வச்சு சாப்பிட்றாங்க. ஆமாம் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. இங்கே தங்கமயில் ஓரமாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. உடனே சாப்பிடுமா, நீ பேசுனது ஒன்றும் நினைக்கல, நீ சாப்பிடுமா அப்படிங்கிறாரு பழனி. இல்லை சித்தப்பா நான் உங்கள் மனசை கஷ்டப்படுத்தணும்னு சொல்லலை அப்படிங்கிறாங்க. உடனே ராஜி சொல்கிறாங்க, அப்போ எதை கஷ்டப்படுத்தணும்னு சொன்னீங்க அக்கா அப்படிங்கிறாங்க. உடனே கோமதி சொல்கிறாங்க, விடுங்க அப்படிங்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, இல்லத்த அவங்க வாய்க்கு வந்தது தான் சரின்னு பேசிகிட்டு இருக்காங்க, இன்னொருத்தவங்க மனசை கஷ்டப்படுத்தும், அவங்க மனசு என்ன பாடுபடும்னு நினைக்கவே மாட்றாங்க, கேட்டால் நான் வந்து யதார்த்தமாக தான் பேசினேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை வச்சுக்கிறாங்க. பழனி சித்தப்பா வீட்டை விட்டு போகணுன்னு சொல்கிறதுக்கு அவங்களுக்கோ எங்களுக்கோ யாருக்கோ உரிமை இல்லை. இந்த வீட்டில் இருக்கணுமா இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணுது மாமா முடிவு பண்ணணும். அவர் உழைப்பில் உருவான இந்த வீடு, அவர் சுய சம்பாத்திய சொத்து, குடும்ப சொத்து கிடையாது. என் புருஷன் சொத்துன்னு நம்ம சொல்கிறது கூட என்ன. அதனால் வந்து என்றைக்குமே மேலக்க அப்படி பேசாதங்க அப்படிங்கிறாங்க. ஏன் மீனா நான் சொல்லும் போதே நீங்கள் சொல்லியிருக்க வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. மாமாவும் இந்த உரிமையான வீட்டில் உள்ளவங்க நின்றாங்க. அதை நான் பேசினா அப்படின்னு சொன்னால் வேறு மாதிரி இருக்கும். யாருமே இல்லாமல் நீங்கள் இருக்கும்போது நீங்கள் சொல்லியிருப்பீங்க அப்படின்னு சொன்னால் நான் கண்டிப்பாக உங்கள் மேலே கை நீட்டியிருப்பேன். அது என்ன வந்தாலும் பார்த்துருப்பேன். நீங்கள் சரவண மாமா ஒய்ஃபுங்கிறதுனால தான் நான் பொறுத்துக்கிட்டே இருக்கேன். இதே இது வேறு யாராவது இருக்கணும், இந்த மீனா என்ன குணமாக இருப்பான்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. நானும் தாங்க்கா எங்கள் சித்தப்பா சொல்லும் போது நான் பொறுத்துக்கிட்டு இருந்திருக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க ராஜி. ஆஹா எங்கள் பூரா எப்படி இருக்காங்க பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, எங்கள் பாருங்கள் அவங்க பூராமே ஒரு சைடாக சேர்றாங்க, நீங்கள் ஏன் சைடில் சேர மாட்டேறீங்க அப்படிங்கிறாங்க. உடனே பாண்டியன் சொல்கிறாரு, எம்மா அங்கே பாரு, தங்கமயில் இங்கே பாரு, ஒரு ஆளை பிரிக்கிறதுக்கோ வேண்டான்னு சொல்கிறதுக்கோ ஒரு நிமிஷம் ஆகாது. சின்ன எடுத்துக்காட்டுக்கு எடுத்துக்க, கோமதி நானும் லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். ஏற்று வீட்டுக்காரங்க பேச மாட்டாங்க, கிட்டத்தட்ட 30 வருஷமாக பேச மாட்டாங்க. என்ன இப்போ எனக்கு ஏற்று வீட்டுக்காரங்க பேசலைன்னா பேசலை, எங்கள் முன்னாள் ஓனர்ஸ்ன்ட்டு போயிடுவேன். ஆனால் கோமதிக்கு அவங்க அம்மா, அவங்க அண்ணன்மார், அவங்க மைனிமார், மைனி பிள்ளைகள்னு சொல்லி அவ்வளோ உறவுகளை பிரிதான். அது மாதிரி எதையாவது நம்ம சொல்லும் போது ரொம்பவே யோசிக்கணுமா. டவாருன்னு நம்ம நாக்கில் வருதுன்னு சொல்லிடக்கூடாது. நானே முன்கோபக்காரன் தான், ஆனால் இந்த மாதிரியான ஒரு ஆளை பிரிக்கணும் வைக்கணும் என்றைக்குமே பேச மாட்டேன். கோவத்தில் பேசுனேன்னா என் பிள்ளைகள் என் சொல்ல கேட்க மாட்டுக்க, இதை கேட்டால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற கோவம் தான் தவிர்த்து வேறு ஒன்றுமே கிடையாது. இன்றைக்கி மொட்டை மாடியில் எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கணும், ஒரு அன்புக்கு தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. ஏன்னா பழைய பாண்டியனாக இருந்தால் என்ன சொல்லியிருப்பேன், கடை சாப்பாடெலாம் தேவையான்னு இருப்பேன். ஏன்னா நீ இப்போ கடை சாப்பாடு சாப்பிட மாட்டேன்னு சொன்ன பிள்ளை இப்போ நீ சாப்பிட்டுட்டு இருக்க. இதை மாதிரி ஒன்றுத்துக்கு ஒன்று அனுசரித்து போகணுமா அப்படிங்கிறாங்க. அப்போ தான் கோமதி கோவம், அப்போ தான் நினைக்கிறாங்க தங்கமயில், ஆகா நம்ம கடை பண்ண சாப்பிட மாட்டேன்னு சொல்லியிருக்கோம் சொன்னோமே, இதில் ஒரு சீன் போட்டுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சரி சரி இன்னொரு வாட்டி போட்டுக்கலாம், புரோட்டா வேறு நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றாங்க. உடனே டேய் பழனி நைட்டு புரோட்டா சாப்பிட நல்லா தான்டா இருக்குது அப்படிங்கிறாங்க. மச்சான் செமிக்காத வைக்காதுன்னு சொல்லுவீங்க அப்படிங்கிறாங்க. என்னைக்காவது சாப்பிட்லாம்டா, சாப்பிட்றதுக்கு ஒரு வெத்தலையே ஒரு மிளகு வச்சு கடிச்சோன்னா ஓகே ஆயிரும் அப்படிங்கிறாங்க. ஆமாம் மச்சான், அதனால தான் மச்சான் நாங்கள் வாரத்துக்கு 2 நாள் திங்குவோம். ஏய் என்னப்பா 2 நாள் சாப்பிடுவீங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம் மச்சான் அப்படிங்கிறாங்க. 2 நாள் சாப்பிடாதங்க, வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிடுங்க அப்படிங்கிறாங்க.
மச்சான் எனக்கு வாங்கிட்டு வரதே கதிர் தான் வாங்கிட்டு வருவான் அப்படிங்கிறாங்க. உடனே சிரிக்கிறாங்க. சரி, யாராக இருந்தாலும் சரி தான், கொஞ்சம் வயசு பிள்ளைகள் நல்லா இருக்கணும். என்ன வாரத்துக்கு ஒரு வாட்டி புரோட்டா சாப்பிடுங்க. அப்படி சாப்பிட்டா கோதுமை பரோட்டா எத்தனை வாட்டினாலும் சாப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மைதாவில் செய்தாங்க பார்த்தீங்களா, அது நிறைய செமிக்காது வைக்காதுன்னுலாம் நிறைய பேர் சொல்லுதாங்க. நம்மளுக்கு உண்மை நிலை தெரியலை மச்சான், அந்தளவுக்கு படிக்கலை பழனி, அதனால் பார்த்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. எங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க நீங்கள் பிள்ளைகளோட இப்படி பேசிக்கிட்டு சிரிச்சிட்டு இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆமாம் கோமதி, இந்த தங்கமயில் பிள்ளை இந்த வீட்டை விட்டு அனுப்பணும் பழனின்னு சொன்னோன்னு ரொம்ப மனசு கஷ்டமாக போயிட்டு, குடும்பம்னு பிரிஞ்சால் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறது இல்லாதவனுக்கு தான் தெரியும், எதுவுமே இருக்கும்போது தெரியாது. நான் அனாதையாகவே வாழ்ந்தேன், அனாதையாகவே இருந்தேன். நீ கிடைச்ச பிறகு தான் என் பிள்ளைகளுக்கு குட்டி என் மச்சினம்னு இருக்கேன். இந்த உறவுகளை யாருக்காகவும் நான் பிரிய சம்மதிக்க மாட்டேன். ஏன்னா உறவு இல்லாதவங்க தான் அந்த அருமை தெரியும். மயில் எல்லோரும் சேர்ந்து இருக்கும்போது அந்த சந்தோஷமே தனி. என்ன 5 விரலையும் சேர்த்தா மட்டும்தான் ஒரு செயல்பாடு நடக்கும். 5 விரலையும் தேக்கலை தனித்தனியாக நின்று வச்சுப்பாரு, ஒரு வேலையுமே நடக்காது. இதுதான் வாழ்க்கையினுடைய தத்துவம். அதனால் எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கணும் முடிஞ்ச அளவு. ஆனால் ஏதாவது கோவம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் 5 நிமிஷம் கோவம் இருந்துச்சுன்னா தூர போய் அப்படி ரிலாக்ஸ் ஆயிடணும். அப்படின்னா தான் குடும்பம் ஓடும். நான்லாம் வந்து டென்ஷன் பார்ட்டி தான், பேசுவேன், மாமா இப்படி பேசார் இப்படி பேசார் நீங்கள் நினைக்கலாம். ஆனால் வந்து 10 நிமிஷம் கழிச்சு சே நம்ம பேசுறது தப்பு அப்படின்னு சொல்லி தான் ஒவ்வொரு நிமிஷமும் நினைப்பேன். ஆனால் கோமதி இப்போ இருக்க கோவத்தை முன்னாடி என்கிட்ட காமிச்சிருந்தானா நானும் ஒழுங்காக ஆயிருப்பேன்னு நினைக்கிறேன். இடையில வந்து என் பிள்ளைகளை அப்படி நடத்துகிறேன் இப்படி நடத்துகிறேன்னு சொல்லும் போது தான் ஓ நம்ம சரியாக நடத்தலை போல் அப்படிங்கிற இது எனக்கு புரியுது. என்ன நான் இது பண்ணிகிட்டு இருக்கும்போது முட்டாள்தனமாக என்ன மாதிரி யாருமே பிள்ளைகள் வளர்க்க முடியாது வைக்க முடியாதுன்னு சொல்லி நானே லூசுத்தனமாக நினச்சிட்டு இருந்தேன். உலகத்தை பார்க்கும்போது தான் தெரியுது ஒவ்வொரு பிள்ளைக்கும் அப்போ மாதிரி என்னெல்லாம் செய்தாங்க ஏது செய்தாங்கன்னு உத்து பார்த்தா தான் தெரியுது தங்கமயில். அதனால் அடுத்தவங்கள குறை பேசுறதுக்கு முன்னக்கூட்டி நம்ம எப்படி இருக்கோம் ஏது இருக்கோம், நம்ம இப்படி பேசினா என்ன ஆகும் அப்படின்னு யோசித்து பேசினாலே ஒரு பிரச்சனை வராது. யாருக்கு என்ன வேலை செய்ய பிடிக்கோ செய்யுங்க. என்ன அது போக நான் கதிரை கடைக்கு வா அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். கதிருக்கு கடைக்கு வர தோணுச்சுன்னா வரட்டும், வந்தால் நான் சம்பளம் கொடுத்துருவேன். அது போக என் பிள்ளைகளுக்கு என்னென்ன செய்யணுமோ எனக்கு அது தோணும், செய்ய தான் செய்வேன். செந்தில் வந்து கடைக்கு வந்தாலும் சரி தான், கோச்சிங் சென்டர் போய் படித்து எக்ஸாம் பாஸ் பண்ணாலும் சரி தான், யார் என்ன செஞ்சாலும் சரி தான், இந்த பாண்டியன் உடம்புல தெம்பு இருக்கிற வரைக்கும் உழைச்சி கொண்டு வீட்டுக்கு போடுவேன். என்ன அதே மாதிரி பாண்டியன் உழைச்சிருக்க உழைப்பு நீங்கள் ஒரு தலைமுறைக்கு உட்காந்து சாப்பிட்லாம். அந்தளவுக்கு சொத்து வாங்கி போட்டுக்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனாலும் சுய உழைப்பு இருந்துச்சுன்னா உடலுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். நான் கண்டிப்பாக உழைச்சி கொண்டு வீட்டுக்கு கொடுப்பேன், நீங்கள் கவலைப்படாதங்க. யார் யார் என்ன செய்யணுமோ செய்யுங்க. நீங்கள் மேடு பள்ளம்னு வரையில அப்பா தாங்குவேன். அதாவது சுய தொழில் பண்ணும்போது அப்பாட்ட பணம் வாங்குறதுக்கு அசிங்கம் அவர் மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைக்கவே வேண்டாம். கதிராக இருந்தாலும் சரி தான், யாராக இருந்தாலும் சரி தான், சரவணாக இருந்தாலும் சரி தான். சுய தொழில் பண்ணுதீங்களா, எப்பா நான் சுய தொழில் பண்ண போகிறேன்ப்பா, எனக்கு பணம் ரொட்டேஷன் பண்ணி கொடுக்கணும், அப்பா ரொட்டேஷன் பண்ணி தருவேன், நீங்கள் தொழில் பண்ணுங்கள், ஜெயிங்க வாங்க. இந்த நீங்கள் ஜெயித்தா எனக்கு தானே பெருமை, பாண்டிய மக்க மாதிரி ஜெயிச்சிட்டாங்க, பாண்டிய மச்சினன் ஜெயிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு. பழனி இது உனக்கும் தான் இது படும், உனக்கு என்ன தொழில் பண்ணணும்னு சொன்னதோ செய், அதுவும் தெரிஞ்ச தொழில் பண்ணு மாப்பிள்ள அப்படிங்கிறாங்க. மச்சான் இப்படிலாம் நீங்கள் பேசுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கலாம் மச்சான் அப்படிங்கிறாங்க. எப்பா நானும் இப்படி இருக்கணும்னு நினச்சேன் தான். ஆனால் என்ன பல தொழில் வச்சுல ஒரு இதில் அப்படி இருந்துட்டேன். இப்போ கொஞ்ச நாளாக கதிர் வந்து பணம் வசூல் பண்ண போக வர அவன் போனான். எனக்கு அதனால் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், உங்களிடத்துலையும் பேச முடியுது, வைக்க முடியுது. ஏன்னா இனிமேலும் அப்பா இப்படி தான் இருக்குன்னு நினைக்கேன். நீ என்னை மச்சான்னு பேசுறத காட்டிலும் அப்பான்னு கூப்பிடு, அதுவே எனக்கு பெரிய சந்தோஷமாக தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. சரி மச்சான், இனிமேல் நான் உங்களை அப்பானே கூப்பிடுதேன் அப்படிங்கிறாங்க. என்ன கோமதி, இதில் தப்பு இது இருக்கா அப்படிங்கிறாங்க. அதில் என்னங்க இருக்குது, நீங்கள் அவனை பிள்ளையாக பார்க்க எனக்கு தான் ரொம்ப சந்தோஷம் அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. உடனே பாண்டியன் வீட்டில் ஒரு சத்தமுமே இல்லையே அப்படின்னு சொல்லி ரொம்ப எட்டி பார்த்துட்டு இருக்காங்க அங்கே ராஜுவோட பாட்டி. உடனே ராஜுவோட அம்மா சொல்கிறாங்க, வடிவு அத்தை வீட்டில் இப்போ தான் ஒரு பிரச்சனை ஓஞ்சி ஒரு இல்லாமல் இருக்குது, நீங்கள் வேறு அங்கே எட்டி பார்த்து இங்கே எட்டி பார்த்து என்னையும் மாட்டி விட்றாங்க, நான் வீட்டுக்குள்ளே போகிறேன் அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை நானும் வந்துருந்தேன். இல்லை ஒரு சவுண்டு வரலையே அப்படிங்கிறாங்க. அத்தை சவுண்டு வந்தாலும் என்ன சவுண்டு வந்துருக்குன்னு கேட்குறீங்க, சவுண்டு வரலனாலும் ஏன் வரலங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மாறி கேட்குறாங்க. நம்ம அத்தைக்கு வயசாகி போயிடுச்சுல அத்தை, போயிட்டுலக்கா, அதனால தான் இப்படி பார்த்துட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. மாறி எனக்காடி வயசாகிடுச்சு அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. உடனே சக்திவேல் வந்துடுறாங்க. ஏன் உனக்கு வயசாகலையாம்மா, இங்கே இருக்க எல்லாருக்கும் தான் வயசாகி போச்சு அப்படிங்கிறாங்க. உடனே மாறி சொல்கிறாங்க, எனக்கே நீர் 10 வயசுக்கு மூத்தவர், உங்களுக்கு வயசாகலையோ அப்படிங்கிறாங்க. வயசெல்லாம் ஆகி போச்சு, அதான் மூணு தான் கல்யாணம் முடிக்க போகிறோமே அப்படி இப்படின்ட்டு இருக்காங்க. சரி பொண்ணு வீட்டுக்காரங்க என்ன தான் சொல்லுதாங்க, நின்று போன கல்யாணம் நடக்குமாம்மா எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. ஏற்று வீட்டுக்காரன் இருக்குது வரைக்கும் கல்யாணமே நடக்காது அப்படிங்கிறாங்க. டேய் ஏன்டா அப்படி பேசுகிற அப்படிங்கிறாங்க. பிறகு உன் பொண்ணு வீட்டில் இருந்து தான் வந்து இல்லாத முள்ளாதன்னு சொல்லுதானுங்களே, அது போக நல்லா இருந்த பையனை வேறு அப்படி பண்ணிட்டானுங்க அப்படிங்கிறாங்க. ஏங்க நடந்ததை விடுங்க அப்படி, நடந்ததை எப்படி விட முடியும்? என் கூட பிறந்தவ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அத்தைக்காரி பேசுனாங்களே, இப்போ அவள் தானே நம்ம மகனுக்கு காப்பு வச்சா, அப்பவும் கூட தெரிஞ்சிருக்க மாட்டாங்களே அப்படிங்கிறாங்க. கொழுந்தனாரே விடுங்க, நடக்கிறத பாருங்க அப்படிங்கிறாங்க. உடனே முத்துவேல் சொல்கிறாங்க, எப்படி மறக்க முடியும், அந்த குடும்பம் இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு துன்பம் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க சக்திவேலு, அதை நம்ம எதையாவது செஞ்சு அவங்கள கிளப்பணும் அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணா அவங்க வீட்டுக்கு பின்னாடி கொஞ்சம் புறம்போக்கு இடம் உண்டுலண்ணே அப்படிங்கிறாங்க. ஆமாம், அதையும் சேர்த்து அவன் காம்பவுண்ட் கட்டியிருக்கானோ அப்படிங்கிறாங்க. நான் சரியாக பார்க்கலையே அப்படிங்கிறாங்க. அப்படி தானே கட்டியிருக்கோம், நம்ம பேசாமல் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்தானே அப்படிங்கிறாங்க. சரி கம்ப்ளைண்ட் கொடு அப்படிங்கிறாங்க. உடனே அவங்க அம்மா சொல்கிறாங்க, ஏய் நம்மளுக்கு எதுக்கப்பா, அவங்க பாட்டில் இருந்து போகிறாங்க, அவங்க என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் இருக்க முடியாதாத்தா, நம்ம குடும்பத்தில் கல்யாணத்தை நிப்பாட்டி போட்டு அவனை நிம்மதியாக இருப்பானோ, நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. நீ செய்ய வேண்டியது செய்ய அப்படிங்கிறாங்க. அங்கே மாடியில் மொட்டை மாடியில் சாப்பிட்டு முடிச்சோன்ன பாண்டியன், நான் கீழே போகிறேன்பா, இங்கேருந்து வாங்க, பனி எனக்கு தாங்காது அப்படின்னு சொல்லிட்டு கீழே போகிறாரு. கோமதியும் கீழே வராங்க. ஏங்க இப்படியே நீங்கள் பிள்ளைகளோடு இருங்க, பிள்ளைகள்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. கோமதி கடையில் சாமான் வாங்கினவங்க பூரா பணத்தை தந்துட்டு ஒரு இல்லாமல் நான் இருந்தோம்னா இப்படி இருப்பேன், பணத்தை தரலன்னா நினச்சிவேன், நான் மளிகை சாமான் வாங்கின இடத்துல பணம் கொடுக்கணும், ஏன்னா வாங்கினவும் தரணும்ல, அப்போ டென்ஷனில் வருவேன். வீட்டில் ஒரு கதை வரும்போது அது கூட கொஞ்சம் டென்ஷன் ஏறி அப்படி இப்படி வந்துடுறது தான், வேறு ஒன்றும் கிடையாது. மளிகை கடை வைக்கிறவங்க அநேக பேருடைய நிலைமை இதுதான். என்ன பொருள் வாங்கணும்னா காசு வரணும், காசு பார்ட்டிக்காரங்க தான் தரணும், இந்த மாதிரி தான், வேறு ஒன்றும் இல்லை. பிள்ளைகள் சந்தோஷமாக இருக்கல, அது நம்மளுக்கு காணும். நானும் முடிஞ்ச அளவு கடை பிரச்சனையை வீட்டுக்கு கொண்டு வராமல் பார்த்துக்கணும். என்னங்க வீட்டிலேருந்து 2 பேரை வேலைக்கு கூட்டி போகிறோன்னா அப்போ கூட்டி போகிறையில் அங்கே பிரச்சனையை கொண்டு இறக்குதோம், அதான் பிரச்சனையாக இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. செந்தில் வேலைக்கு போன பிறகு பழனியை மட்டும் கையில் வச்சுக்கிட்டு ஏன்னா கதையை போய் கொண்டு போக வேண்டியதான் பரவாயில்லையா அப்படிங்கிறாங்க. ஏங்க இந்த மாதிரி இருந்தீங்கன்னா உண்மையில நான் வாழ்க்கையை அனுபவிச்சு வாழ்ந்துருப்பேங்க உங்க கூட அப்படிங்கிறாங்க. கோமதி உன்னை இவ்வளோ காலம் நான் கஷ்டப்படுத்திட்டேன்னு நினைக்கும் போது இப்போ தான் கஷ்டமாக இருக்குது, டென்ஷன் பார்ட்டியாகவே இருந்துட்டேனே அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல நீங்கள் கூலாவாக இருந்தீங்க அப்படிங்கிறாங்க. கோமதி இன்னுமே முடிஞ்ச அளவுக்கு நான் கூலாக தான் இருப்பேன் பாரு அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் வந்துட்டு எல்லாருமே கீழே நல்லா இறங்கி வராங்க. உடனே என்ன எல்லோரும் கீழே வந்துட்டீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை உங்களுக்கு பயந்து தான் மச்சான் மாடியிலே போய் படுத்து கிடப்பேன், மக்கமாரும் டபார் டபார்னு வருவாங்க, எங்கள் அப்பாட்ட எதுவும் பேச முடியலன்னு சொல்லிட்டு. நீங்களே இவ்வளோ சந்தோஷமாக இயல்பாக மாறின பிறகு எங்கே உட்காந்தாலும் எதனாலும் பேசலாம்ல அப்படிங்கிறாங்க. அது என்ன என்ன காலைல உட்காந்து பேசுங்க, நான் இதில் கணக்கு பார்க்கேன், கோமதி அந்த நோட்டை எட்டு வா அப்படிங்கிறாங்க. நோட்டை எட்டு வராங்க, கணக்கை பார்க்குறாங்க, இங்கே சிரித்து பேசிகிட்டு இருக்காங்க. பாண்டியன் இப்படி திரும்பி பார்க்குறாங்க. சரி பையன் மாதிரி சந்தோஷமாக தானே இருக்கட்டும், கடவுளே நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நினைக்காங்க. உடனே பழனிகிட்ட வந்து தங்கமயில் பையன் வந்து சாரி சித்தப்பா நான் அப்படி சொல்லியிருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. நான் ஒன்றும் நினைக்கலம்மா, நீ பிரச்சனை எதுவும் வரக்கூடாதுன்னு அந்த வார்த்தையை சொன்ன விடுமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. இல்லை சித்தப்பா நான் எதுவும் சொல்லியிருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. உடனே சரவணன் வராரு. இப்போ பாரு எல்லோரும் அதை மறந்துட்டாங்க, நீனே சொல்லி சொல்லி ஞாபகப்படுத்திட்டு இருக்காத, இன்னுமே இப்படி பேசணும் அப்படிங்கிற வார்த்தையை நினைக்காத. அது போக எதுவும் பேசுறதுக்கு முன்னாடி யோசனை பண்ணி பேசு, நீனும் ஒரு பெரிய குடும்பத்திலேருந்து வந்தவ தான், ஏன்னா உனக்கு அது தெரியணும். ஏன்னா ஒரு கூட்டு குடும்பத்தில் நம்ம வாக்கப்பட்டிருக்கோம், அந்த கூட்டு குடும்பத்தில் நம்ம எப்படி இருக்கணும் ஏது இருக்கணும் அப்படிங்கிறத நீ புரிஞ்சுக்கிட்டு பேசணும். ஏன்னா மாமாவோட கேரக்டர் என்னன்னு உனக்கு தெரியும், தெரிஞ்சுக்கிட்டு நீ பேசினா அவர் மனசு என்ன பாடுபடும். அவரே ஒரு தனிமரமாக இருந்து நம்மளுக்காக வாழ்ந்துட்டுருக்காரு, நீ என்ன அப்படிங்கிறாங்க. உடனே பாண்டியன் குறுக்கிட்டுதாரு, ஒன்றுமே இல்லை, பழனி கொஞ்ச நாளில் தோப்பாயிடுவான், அவனுக்கு தான் பொண்ணு பார்த்துக்கிட்டே வருவேன் அப்படிங்கிற. மாமா நீ தோப்பாயிட்டியே அப்படின்ட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே ஏய் சும்மா இருடா, உங்கள் அப்பா வேறு இருக்காரு அப்படிங்கிறாங்க. நான் இருந்தானே உங்கள் வாட்டில் சிரிச்சு விளாடுங்க, அதை பற்றி என்ன இருக்குது, பழைய பாண்டியன் கிடையாது அப்படிங்கிறாரு மறுபடியும். உடனே மாமா ரொம்பவே சேஞ்ச் ஆகிட்டார்ல அப்படிங்கிறாங்க மீனா. உடனே ஆமாம் உண்மையிலே தான் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் பேசிகிட்டு இருக்காங்க. கதிருக்கு பயங்கர சந்தோஷம், அப்பா இப்படி தானே இருக்குன்னு நினச்சோம், அப்படியே மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா எதுவும் கணக்கு பார்க்கணும்னா சொல்லுங்க நான் பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க. சரிப்பா எனக்கு கூட்ட முடியலன்னு உனக்கு கூப்பிட்றேன்ப்பா அப்படிங்கிறாங்க. சரிப்பா அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேரும் பேசுறதை பார்த்தோன்னா கோமதிக்கு பயங்கர சந்தோஷம். ரொம்ப நன்றிங்க அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படிங்கிறாங்க. இல்லை நீங்களும் கதிரும் சரியாகவே பேச மாட்டீங்க, இப்போ நீங்கள் நல்லா பேசணும்னு எனக்கு பார்க்கவே ரொம்ப ஆனந்தமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. கோமதி இந்த ஆனந்தத்தை உனக்கு நான் கொடுக்காம விட்டேன்னு சொல்லி தான் என் வருத்தம், இனிமையாவது கடைசி காலத்தையாவது ஆனந்தத்தை கொடுக்கலாம் பாரு. உங்கள் அம்மா வந்து எப்போ வந்து என் கடைசி காலம் போது என் பிள்ளையை பார்க்க முடியாது வைக்க முடியாதுன்னு சொல்லையில் தான் ஒரு அன்புக்கு எவ்வளோ ஏங்குறாங்கன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா ஒன்று கிடைக்காத போது தான் அதோட அருமை தெரியும்னு சொல்லுவாங்க. நான் ஏன் வந்து எல்லாமே கிடைக்கும் போது ஏன் அதை புறந்தள்ளணும்? என் பையன் அன்பை பெற முடியும், என் பொண்டாட்டி அன்பை பெற முடியும், என் மருமக்க அன்பை பெற முடியும்னா நான் பெற்றுக்கொள்ள வேண்டியதானே. ஏன்னா அதை நான் என் கோவத்தால் தவிர்த்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இப்படி மாறிவிட்டேன் அப்படிங்கிறாங்க. எங்கள் உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க, என் வாழ்க்கையில் மறக்க முடியாத நாள்னால் இதாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ என் கல்யாண நாள் மறக்க முடியாத நாளாக கிடையாதா அப்படிங்கிறாங்க. எங்க நம்ம கல்யாண நாள் மறக்க முடியாத நாள் தான், ஆனால் அதை விட சந்தோஷமாக இருந்த நாள் அதுனா அது சந்தோஷமான நாள் இல்லை. நம்ம கல்யாணம் முடிச்ச நாள் காலகட்டத்தில் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், இந்த ஊருக்கும் தெரியும், என் பசங்களுக்கும் என் பிள்ளைகளுக்கும் தெரியாது. ஆனாலும் என்னெல்லாம் நடந்துச்சு அதெல்லாம் நடந்துச்சுன்னு உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும்.
அப்படி இருக்கும்போது அதை விட சந்தோஷமான இதுனா இதுதான். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து வாழ விட மாட்டேன், நீ என்ன செய்தான் பாரு அப்படி இப்படின்னு சொல்லும் போதும், எதிர்த்தாப்புலே ஒரு இடம் வருது நான் வீம்புக்கு வாங்க போகிறேன்னு நீங்கள் சொல்லும் போதும் எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சுன்னு எனக்கு தான் தெரியும். நம்ம தான் நம்ம குடும்பத்தை எதிர்த்து தூர போயிட்டோம்னா இவர் அதுக்கு எதிர்த்தாப்புல உள்ள இடத்தையே வாங்குறாரு, அவங்களுக்கு எதிர்த்தாப்புல வீடு கட்டுறாரு, தொழிலும் அவங்களுக்கு எதிர்த்தாப்புல உள்ளூர்லேயே பண்ணுதாருன்னு சொல்லி நான் பல நாள் பல சங்கடப்பட்டிருக்கேன். அதெல்லாம் மீறி தான் காலம் கடந்து வந்து உங்க கூட வாழ்ந்துருக்கேன். ஆனால் இன்றைக்கி நீங்கள் இவ்வளோ ஜாலியாக என் பிள்ளைகள்கிட்ட பேசுவீங்க, வைப்பீங்க, என் தம்பி இவ்வளோ அன்பாக நினைப்பீங்க, நான் நினச்சி கூட பார்க்கல என் லைஃப்பில் அப்படிங்கிறாங்க. கோமதி, நானும் நினச்சி பார்க்கல இப்படி மாறுவேன்னு சொல்லிட்டு. ஏன்னா உங்கள் அம்மா சொன்ன வார்த்தை வந்து என்னை மாற்றிட்டு தான் நினைக்கிறேன். அது போக பழனியை வந்து அந்த பிள்ளை வீட்டு விட்டு வெளில போகணும்னு சொல்லும் போது, என் மாப்பிள்ளை என்னை விட்டு என் உறவு என்னை விட்டு பிரிய போதா அப்படிங்கிற போது, ஆஹா இப்படியே இருக்கக்கூடாது, எல்லோரும் உறவாக ஒன்றா இருக்கணும் அப்படிங்கும் போது தான் எனக்கு அந்த நிலையே மாறிச்சு. பாரு, இன்னும் நான் ரொம்ப இதாக தான் இருப்பேன். யாருக்கு என்ன வேலை செய்யணுமோ செய்யட்டும், கடைக்கு வேணால் சம்பளத்துக்கு ஆள் வச்சுக்கலாம், என்ன பணம் போனால் போயிட்டு போகுது, சம்பளம் தானே போயிட்டு போகுது, என்ன நம்ம உழைப்பு நம்ம இருக்குல்ல, அப்புறம் என்ன அப்படிங்கிறாங்க. எங்க உண்மையிலே சூப்பருங்க அப்படிங்கிறாங்க. மாமா அப்படிலாம் அடுத்த ஆளை வேலைக்கு வச்சா கல்லாவில் பணம் எடுத்துருவாங்க மாமா அப்படிங்கிறாங்க மயில். உடனே மயில், எல்லோரும் பணத்தை கையெடுக்க மாட்டாங்க, குமரேசன் சித்தப்பாலாம் நம்ம கடையில் எவ்வளோ நாளாக வேலை பார்க்காங்க அப்படி இப்படிங்கிறாங்க. நம்மளுக்கு எப்படி எத்த தெரியும், நம்ம வந்து நம்புவோம், அவங்க எடுத்துருவாங்கல்ல அப்படிங்கிறாங்க. ஏம்மா நம்பிக்கை தான் வாழ்க்கை, யாரையுமே குறைச்சி மதிப்பிடக்கூடாதுமா. ஏன்னா எல்லாருமே எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. அதில் ஒரு சிலவங்க கொஞ்சம் மாற்றமாக இருப்பாங்க, அவங்ககிட்ட நம்ம ஒதுங்கி நடந்துக்கிடணும். ஏன்னா அதில் அதை வச்சுக்கிட்டு நம்ம எல்லாரையும் குறை பேசக்கூடாதுமா அப்படிங்கிறாங்க. நம்ம என்ன பேசினாலும் இங்கே ஒன்றும் நடக்காது போலயே அப்படின்னு வந்து நினைக்காங்க தங்கமயில். இனி என்ன நடக்கும் இந்த பாண்டியன் ஸ்டோர் குடும்பத்தில் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.